வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி காலையில் வந்து சமையல் முடிச்சிட்டேங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து சாதம் முதல் நாள் சாதம் மீந்துருச்சு. அது லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி தயிர் சாதம் செய்கிறதுக்கு நேரம் இல்லாததுனால நான் வந்து கூழாக ரெடி பண்ணிட்டேன். முதல் நாள் மீந்த சாதத்தை தண்ணி விட்டு வச்சிடுவேங்க.
கொத்தவரங்காய் பொதுவாக நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க.
மறுநாள் காலையில் எழுந்துச்சி மிக்சி ஜாரில் மிளகு சீரகம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துப்பேன்.
ஆனால் அதோட பயன் தெரிஞ்சால் சாப்பிடாம இருக்கவும் மாட்டாங்க.
கொஞ்சம் தண்ணி விட்டு அதுக்கப்புறம் குக்கர் எடுத்துக்கோங்க.
கொத்தவரங்காயில் வந்து சாப்பிட்றதுனால நீரிழிவு நோய் வந்து கட்டுப்படுத்தும்.
ஒரு டம்ளர் கேப்ப மாவுனா 2 டம்ளர் தண்ணி விட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு விசில் வந்ததும் அதை இறக்கி ஆவி இறங்குனதும் அதையும் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி அதையுமே இந்த சாதம் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துருங்க.
அது மட்டும் இல்லை, கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் வெளியேறுவது மட்டும் இல்லை, அந்த அடைப்பு இருக்கு இல்லைங்களா, இரத்த நாணங்களில் உள்ள அடைப்புகளும் நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது.
கொஞ்சம் போல் புளிக்காத தயிரை ஊற்றிக்கோங்க. பொடியாக கட் பண்ண சாம்பார் வெங்காயம் கட் பண்ண முடியலன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க.
அதனால தான் நான் வந்து கொத்தவரங்காய் சமைக்கவே மாட்டேங்க. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு நானும் இன்றைக்கி கொத்தவரங்காய் வச்சுருக்கேன்.
தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க.
அடுத்து வந்து கூழ் சாதம் வந்து மீறும்போது நம்ம மீறுற சாதத்தை என்ன எவ்வளோ தான் சாப்பிட்றது?
இந்த கூழ் வெயிலுக்கு உகந்ததுங்க. வெயிலுக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்காது, பசியும் அடங்கும்.
ஒன்று புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இப்படி செஞ்சு சாப்பிடலாம்.
அது மட்டும் இல்லை, வயிறு வந்து குளிர்ச்சி தரும். பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டு வெங்காயம் சாம்பார் வெங்காயம் போட்டு தொக்கு வச்சேன்.
அது கூட செய்ய நேரம் இல்லைன்னா டக்குன்னு குக்கரில் கேப்ப மாவு போட்டு ஒரு கப்பு கேப்ப மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டு உப்பு போட்டு வேக வச்சு மீந்த சாதத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் சேர்த்து மோர் சேர்த்து.
இந்த கூழுக்கு இந்த தொக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மத்தியானத்துக்கு சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடவும் இதுதான். வெறுமனே தயிர் சாதம் வச்சு கூட இந்த பூண்டு கூட்டு வச்சு நம்ம சாப்பிட்றலாம். அடுத்து வந்து தக்காளி மிளகு ரசம் வச்சுருக்கேன். கொத்தவரங்காய் எங்கள் வீட்டில் பிடிக்காத காயினா கொத்தவரங்காய் தான். அதை வந்து பொதுவாக நான் வாங்காமையே இருந்தேன் இவ்வளோ நாள். ஆனால் கொத்தவரங்காயில் வந்து நிறைய நன்மை இருக்குதுன்னு சொன்னாங்க. முக்கியமாக நீரிழிவு நோய்க்கு கொத்தவரங்காய் வந்து சாப்பிட்றதுனால நீரிழிவு நோய் வந்து கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுவது மட்டும் இல்லை, ரத்த நாளத்தில் வந்து அந்த கொழுப்பு அடைப்பெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால நான் இன்றைக்கி கொத்தவரங்காய் செஞ்சிட்டேன். அதன் பயனையும் சொல்லியிருக்கேன், சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக கொத்தவரங்காய் செய்கிறதுன்ட்டு முடிவு எடுத்துட்டேன். இன்றைய சமையல் வந்து பூண்டு வெங்காயம் தொக்கு, கொத்தவரங்காய் பொரியல், தக்காளி ரசம். அடுத்து வந்து என்ன வைக்கலான்னா தேவைப்பட்டால் அப்பளம் பொரிச்சிடுவேங்க. அதுவும் இல்லாமல் முட்டை ஆம்லெட் ஏதாவது போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைய பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.